விக்ரமாதித்தன் கதைகள். ஜனவல்லபன் கதை. ஜனவல்லபன் என்ற அரசன் நாட்டுப் பிரச்சனைகளை கவனித்து வந்ததால் மனைவிமார்களுடன் பொழுதை போக்க அவகாசம் இல்லாதால் ராஜ்யத்தை மந்திரி வீரகேசரியிடம் ஒப்படைத்து விட்டான். மந்திரியின் மனைவியின் வேலைப்பளுவை நினைத்து வருத்தப்பட்டாள். அதனால் அரசரிடம் சென்று யாத்திரை போவதாக அனுமதி கேளுங்கள் என்றாள். அதன் பிறகு ராமேஸ்வரம் சென்று இயற்கை அழகை ரசித்துக் கொண்டிருக்கையில் அப்போது கடலின் நடுவில் அழகான ஒரு பெண் மரத்தின் மேல் அமர்ந்து நல்ல கருத்துக்களுடைய பாடல்களை பாடியபடியே திடீரென்று அவளும் அந்த மரம் மறைந்து விட்டது. இதை உடனே அரசரிடம் சென்று நடந்த நிகழ்ச்சிகளை கூறினான். அரசன் உடனே ராஜ்யத்தை மந்திரி வீரகேசரியிடம் ஒப்படைத்து விட்டு ராமேஸ்வரம் சென்றான். ஜனவல்லபன் பூஜைகளை முடித்துவிட்டு கடற்கரையில் அமர்ந்திருந்தான். அப்போது அந்த அதிசயத்தை பார்த்தவன் உடனே அந்த அழகியை நோக்கிச் சென்று அந்த மரத்தில் மீது ஏறினான். அடுத்த கணம் அவன் பாதாள லோகத்தில் இருப்பதை உணர்ந்தான். அவள், நீங்கள் ஏன் இங்கே வந்தீர்கள் என்றாள். உன் அழகில் வசப்பட்டு உன்னை அடைய வந்தேன் என்றான். அப்படியானால் நீங்கள் எனக்கு எனக்கு ஒரு சத்தியம் செய்ய வேண்டும். அதாவது வருகிற கிருஷ்ணா பக்ஷம் பதினான்காம் நாள் வந்தது. இன்று தாங்கள் என்னிடமிருந்து விலகியிருக்க வேண்டும் என்றாள். உடனே அரசன் எச்சரிக்கையுடன் அங்கு நடக்கப் போவதை கண்காணித்துக் கொண்டிருந்தான். அப்போது ஒரு ராட்சச பருந்து அங்கு வந்து அரசனின் மனைவியை விழுங்கிவிட்டது. இதை கண்ட அரசன் உடனே பருந்தை கொன்று அவளை மீட்டான். அவள் மகிழ்ச்சியுடன், நீங்கள் திறமையாக என்னை மீட்டீர்கள். தங்களைப் போன்ற மனிதரைக் காண்பது அரிது என்றாள். உடனே அரசன், அது ஏன் கிருஷ்ணா பாசம் பதினான்காம் நாள் உன்னை விழுங்கியது என்று கேட்டான். அவள், நான் என் தந்தையின் பிரியமான மகள். அவர் மதியம் உணவு உட்கொள்ளும் நேரத்தில் அவர் அருகில் இருக்க வேண்டும். ஒரு தடவை நான் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் இருப்பதற்கு தவறிவிட்டேன். அதனால் கோபம் கொண்டு என்னை சபித்து விட்டார். உடனே நான் அவரிடம் மன்னிப்பு கேட்டதற்கு அதற்கு அவர், ஒரு மானிடன் வந்து பதினான்காம் நாளன்று அந்த பருந்தை வீழ்த்தி உன்னை இந்த சாபத்திலிருந்து காப்பாற்றுவான் என்றார். அது இன்று நிறைவேறிவிட்டது. அதனால் என் தந்தையிடம் சென்று அவரை நமஸ்கரிக்க வேண்டும். இதற்கு நீங்கள் அனுமதி தர வேண்டும் என்றாள். என் செய்திருக்கும் உதவியை நீ மதிக்கும் பட்சத்தில் என்னுடைய ராஜ்யத்திற்கு வர வேண்டும். அதை பார்த்துவிட்டு நீ பிறகு உன் தந்தையை காணச் செல்லலாம் என்றான். அவளுக்கு தெரிந்த மந்திரத்தை பயன்படுத்தி இருவரும் ராஜ்யத்தை அடைந்தார்கள். ஒரு நாள் அரசனிடம் என் தந்தையை பார்க்கச் செல்ல வேண்டும் என்றாள். அரசன் அனுமதித்தான். அவள் மந்திர சக்தியை பயன்படுத்தி தியானத்தில் ஈடுபட்டாள். அது பலன் தரவில்லை. என்ன காரணத்தினால் பலன் கிடைக்கவில்லை என்றான். நான் மானிடர்களோடு சேர்ந்து வாழத் தொடங்கியாதல் என்னிடமிருந்த தெய்வத்தன்மைகள் மறைந்துவிட்டன என்றாள்.
அதைக் கேட்டவுடன் அரசன் மகிழ்ச்சியடைந்தான். அவன் உடனே இரண்டாவது முறையாக விழா கொண்டாட ஆணையிட்டான். விக்ரமாதித்தன் ஆயிரம் ஆண்டுகள் ஆட்சி செய்வதற்கு வரம் பெற்றான். இதை கேள்விப்பட்ட மந்திரி பட்டி அம்மனை நினைத்து தவமிருந்தான். பட்டியின் தவத்தில் மகிழ்ந்த பத்திராகாளி அம்மன், நீ கேட்டபடி வரம் தர விக்ரமாதித்தன் தலையை பலி கொடுக்க வேண்டும் என கூறினாள். உடனே பட்டி விக்ரமாதித்தனிடம் விவரத்தை கூறி அதற்கு சம்மதம் வாங்கினான். பின் கோயிலுக்கு சென்று விக்ரமாதித்தன் தலையை பலி கொடுத்தான். அம்மனும் மனம் மகிழ்ந்து பட்டி கேட்ட வரம் தந்தாள். இதைக் கேட்டதும் பட்டி சிரித்தான். உடனே அம்மன், ஏன் சிரிக்கிறாய் என்றது. விக்ரமாதித்தனுக்கு இந்திரனும் தேவர்களும் கொடுத்த வரம் ஒரு மாதம் கூட ஆகவில்லை. அதற்குள் மன்னனின் தலை பலிபீடத்தில் போடப்பட்டிருக்கிறது. தேவர்களின் வரமே இந்த கதியானால் நீ கொடுத்த வரம் எப்படி நிலைக்கும் என்பதை எண்ணித்தான் சிரித்தேன். அதற்கு பத்திராகாளி பட்டி, பயப்படாதே, உனக்கு தேவையான வரத்தை கேள், தயங்காமல் தருகிறேன் தாயே. விக்ரமாதித்தல் உயிருடன் தாருங்கள். தாங்கள் கொடுத்த வரம் உண்மையென்று நம்புகிறேன். உயிருடன் வந்த விக்ரமாதித்தன், என் ஆயுளோ ஆயிரம் வருடங்கள்தான். ஆனால் நீயோ இரண்டாயிரம் ஆண்டுகள் வாழ வரம் பெற்றிருக்கிறாய். பின் ஆறு மாதம் காடுகளில் பொழுதை கழிக்கலாம். அவ்விதம் பார்த்தால் குறிப்பிட்ட கெடு முடிவடைய இரண்டாயிரம் ஆண்டுகளாகிவிடும் என்று நல்ல யோசனையை கூறினான் பட்டி. சிம்மாசனம் கிடைத்த கதை. பூலோகத்தில் விசுவாமித்திரர் கடந்தவம் செய்து வந்தார். இதனைக் கண்ட இந்திரன் நடனமாதுகளில் ஒருவரை பூலோகத்தில் அனுப்பி விசுவாமித்திரரின் தவத்தை கலைக்க விரும்பினான். அங்கிருந்த நாரதர் இந்திரனிடம், பூலோகத்தில் உஜ்ஜயினி பட்டினத்தை சேர்ந்த விக்ரமாதித்தன் நீதி தவறாத அரசன் ஆட்சி புரிகிறார். அவனை அழைத்து வந்தால் ராம்பை ஊர்வசியில் யாரை பூலோகத்திற்கு அனுப்பலாம் என்பதை கூறிவிடுவான் என்றார். அதன்படி விக்ரமாதித்தன் முன்னிலையில் ராம்பை ஊர்வசியின் கையில் ஆளுக்கொரு பூச்செண்டினை கொடுத்து நடனமாடச் சொன்னான். அதன்பின் ஊர்வசியே சிறந்த நடனமாதத்தன் கூறினான். ஊர்வசியோ அந்த பூச்செண்டை மென்மையாக பிடித்து நடனமாடியதால் அவளை வண்டு பொட்டவில்லை. மென்மை என்பது பரதநாட்டியத்திற்கே உரிய ஒரு முக்கிய அம்சமாகும் என்றான். இதை கேட்ட அனைவரும் விக்ரமாதித்தனை பாராட்டினார்கள். இந்திரன் தனக்கு கைலாயத்தில் அளிக்கப்பட்ட அதிசயமான சிம்மாசனத்தில் அமர்ந்து ஆயிரம் ஆண்டுகள் சிறப்புற ஆட்சி செய்வாயாக என வரமளித்தான்.
சந்திரவர்ணன் என்ற ஒரு அந்தணர் கலைகளை கற்க விரும்பி தேசாந்திரம் புறப்பட்டார். அப்போது ஒரு அரச மரத்தடியில் ஓய்வு பெற்றார். அந்த அரச மரத்தில் நெடுநாளாக வசித்து வந்த பிரம்மராக்ஷணன் நாடு திரும்புகையில் பிராமணர், சத்திரியர், வைசியர், தாசி ஆகிய நான்கு இனப்பெண்களை மணந்தார். அவர்களுக்கு பிறந்தவர்கள் வல்லவரிஷி விக்ரமாதித்தனும் பட்டியும் உஜ்ஜயினி நகரத்தின் ஆட்சியை இவர்களிடம் ஒப்படைத்து விட்டனர். முதல்வில் மிகப்பெரிய தலைநகராக்கி அதன் அருகில் நதியும் அங்கே தேவ சந்நிதானங்களும் அமைக்க வேண்டும். அதன்படி பட்டியும் புறப்பட்டான். வசனகிரி மலைசாரலில் குணவதி ஆற்றின் கரையோரமாக சென்றபோது கோயிலின் அருகே எழுதப்பட்டிருந்த கல்வெட்டு வாசகங்களை படித்தான். ஒரே வெட்டில் வீழ்த்தி அவைகள் கீழே விழுவதற்குள் ஆகாய மார்க்கமாகப் பொய்கையின் நடுவில் இருக்கும் வேல்முனையில் பாய்க்கிறானோ அத்தகைய வல்லமைசாலிக்கு தேவி காட்சியளித்து சகல சௌபாக்கியங்களையும் அருளி ஆசிர்வதிப்பாள். அவனே ஐம்பத்தாறு தேச அரசர்களையும் வெற்று அனைவருக்கும் அதிபதியாகிய அரசாழுவன் என்ன எழுதப்பட்டிருந்தது. பட்டி அதை படித்தவுடனே விக்ரமாதித்தன் மன்னனிடம் இதை பற்றி கூறினான். விக்ரமாதித்தன் உடனே புறப்பட்டு அந்த பொய்கைக்கு வந்து அங்கிருந்த பட்டி அரசே, கடைசி உரியில் காலை வைத்து ஒரு முறை சுழன்றால் கயிறு முறுக்கி ஏழு உரிகளும் ஒன்றாக வரும். விக்ரமாதித்தன் ஏழு உரிகளையும் ஒன்றாகச் சேர்த்து வாளை உருவி ஒரே வெட்டாக வெட்டிவிட்டு துணிச்சலுடன் பொய்கையின் நடுவில் இருந்த கூர்மையான வேல்முனையை நோக்கி தலைக்கீழாக பாய்ந்தான். உடனே பத்திரகாளி அம்மன் விக்ரமாதித்தனை தனது கைகளால் தாங்கி காப்பாற்றினாள். அம்மனை வணங்கி துதித்தான். காளிதேவி மிகவும் மகிழ்ந்தாள். விக்ரமாதித்தா, உன் வீரம் என்னை மகிழச் செய்துவிட்டது. உனக்கு வேண்டிய வரத்தை கேள். தேவி, உன் சந்நிதானத்தில் இருந்தே ஆட்சி புரிய விரும்புகிறேன். இந்த நகரத்தில் மாட மாளிகையும் கூட கோபுரமும் உண்டாக்கி உஜ்ஜயினி மகாலிப்பட்டினம் என்ற பெயருடன் ஆட்சி புரிய அருள் வேண்டும். விக்ரமாதித்தன் புதிய நகரத்தை அமைத்து நகர மக்களை புதிய பட்டினத்திற்கு குடியேற்றினான். பத்திரகாளி அம்மன் கோவிலுக்கு தங்கக் கோபுரமும் மகா வினோத மண்டபமும் கட்டினான். அதன் பின் ஐம்பத்தாறு தேசங்களையும் வென்று எல்லா ராஜாக்களும் தன்னை வணங்கும்படி செய்து பூலோக அதிபதியாகி தன் அரண்மனையின் வாசலில் ஆராய்ச்சி மணி கட்டி மக்களுக்கு எந்த குறையுமின்றி ஆட்சி செய்து வந்தான். இந்த ஆண்டு விக்ரமாதித்ய மன்னனுக்கு ஒரு மகன் பிறந்தான். குழந்தையின் ஜாதகத்தை கணிக்குமாறு ஜோதிட திலகமான மிகிரர் என்பவரிடம் தந்தார். உன் மகனுக்கு ஆயுள் பலம் கிடையாது, ஏழாவது வயதில் இவனுக்கு மரணம் ஏற்படும் எனறார். மன்னன் இதை மாற்ற வழியே இல்லையா, சொல்லுங்கள் என்று தவித்தான். எந்த பரிகாரத்தாலும் இவனது உயிரைக் காப்பாற்ற இயலாது என்றதும் விக்ரமாதித்யன் உள்ளத்தில் எப்படியும் மகனை காப்பாற்றியே தீருவேன் என்றதான் நிர்மாணம் செய்தான்.
ஏழாவது மாடத்தில் சகல வசதிகளுடன் மகனை தங்க வைத்தான். கீழ் தன் இருப்பிடத்தை வைத்துக் கொண்ட மன்னன் கண்ணும் கருத்துமாக மகனை பாதுகாத்தான். கடைசியில் இளவரசனின் ஏழாவது வயவடிகளும் பிறந்தது. ஒவ்வொரு நாளும் மகனை மேல் மாடியில் சென்று பார்த்து வந்தான். ஒரு நாள் மன்னன் தன் மகனை பார்த்துவிட்டு மகிழ்ச்சியோடு வந்தான். இன்னும் ஒரு நாழிகைப் பொழுதில் அவன் உயிர் பிரிந்துவிடும். மன்னா, என் ஜோதிடம் பொய்க்காது. ஒரு மிருகத்தால் அவன் உயிர் பிரிவது அரை நாழிகை பொழுதில் நடக்கும். மன்னன் ஒரு சேவகனை அழைத்தான். நீ உடனே மாடிக்குச் சென்று இளவரசனை பார்த்துவிட்டு வா எனக் கூறி அனுப்பினான். சேவகனும் பார்த்துவிட்டு, மகாராஜா பந்து விளையாடிக் கொண்டிருக்கிறார் என்று பணிவுடன் கூறினான். மன்னன் ஜோதிடரை பார்த்துவிட்டு புன்னகைத்தான். அங்கே இரத்த வெள்ளத்தில் மகன் இறந்து கிடப்பதைக் கண்டு அலறினான். கலங்காதே, நீ கட்டிய இந்த ஏழாவது மாடியில் அழகான தூண்களில் யாளியின் உருவம் செதுக்கப்பட்டுள்ளது. யாளிகள் வாயைத் திறந்து கொண்டிருப்பதைப் பார். யாளியின் கூர்மையான பற்கள் இளவரசனின் பிடரியில் குத்தி அவன் உயிர் பிரிந்துள்ளது. தங்களின் ஜோதிடத்தை நான் எளிதாக நினைத்துவிட்டேன். தாங்கள் சாதாரண மிகிரர் அல்ல. இனி வருங்கால சரித்திரம் தங்களை வராகமிகிரர் என்று பாராட்டும். விக்கிரமாதித்யன் சபையில் ஒன்பது அறிஞர்களுள் வராகமிகிரரும் இடம் பெற்றார். போஜராஜனும் சிம்மாசனமும் வாதேதரன் துரஸ்தி என்று நகரத்தை நீதிநெறியாக ஆட்சி செய்து வந்தான். அப்போது போஜராஜன் வேட்டைக்குச் சென்று திரும்பி வரும்பொழுது வழியில் களைப்பாறுவதற்காக எல்லோரும் ஓரிடத்தில் தங்கினார்கள். அங்கே கம்பங்கொல்லையை காவல் காத்து வந்த சரவணப்பட்டன் பரண் மீது இருந்தபடியே வேட்டைக்காரர்களை அழைத்து, இங்குள்ள வெள்ளரிக்காய்களையும் கம்பங்கதிர்களையும் பறித்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது நான்கிந்த உண்டு ஏக்கை நீங்கள் வேண்டா இங்கள் பரந்தாரனர். அம்மா சம்பந்தம் உண்மை அம்மாளை மெந்தி பங்கிதா தியே ஏந்தை பேத்தினர். பரன் மீது இருந்த சரவணப்பட்டன் கீழே இறங்கி வந்து வேட்டைக்காரர்களைப் பார்த்து, என்ன அக்கிரமம், இப்படியா பயிர்களை அழிப்பது என்றான். இந்த நிகழ்ச்சியைப் பார்த்து அவனாகவே எல்லோரையும் அழைத்துச் சாப்பிடும்படி சொன்னான். பிறகு அவனே அக்கிரமம் என்கிறான். உடனே அமைச்சர் அவன் பரன்மேல் இருந்து பேசியதற்கும் கீழே இறங்கி வந்து பேசியதற்கும் வித்தியாசம் உள்ளது என்றான்.
அந்த பரன்மேல் ஏதோ இருக்க வேண்டும். அதைச் சோதனை செய்தால் உண்மை தெரிய வரும் என்றான். போஜராஜன் உடனே சரவணப்பட்டனை அழைத்து, உனக்கு வேறொரு கொல்லையும் வேண்டிய பொருளையும் தருகிறேன். இந்த கொல்லையை எங்களுக்குத் தர உனக்கு சம்மதமா என்று கேட்டான். அரசனே கேட்கும்போது மறுக்க முடியாமல் சரவணப்பட்டன் அதை கொடுக்க சம்மதித்தான். பிறகு கம்பங்கொல்லையை அரசுக்கு சொந்தமாக்கிக் கொண்டான். பிறகு அதனை தோண்டினான். அதில் ஒரு அழகான சிம்மாசனம் தங்கத்தாலும் நவரத்தினங்களாலும் இழைக்கப்பட்டிருந்தன. அந்த ஆசனத்தில் முப்பத்தி இரண்டு பதுமைகள் இருந்தன. அதில் ஒவ்வொரு பதுமைக்கும் பெயர் சூட்டப்பட்டிருந்தன. புதுமையான சிம்மாசனத்தை மிகவும் கவனத்தோடு பத்திரமாக அரண்மனைக்கு எடுத்துச் செல்லப்பட்ட அரசன் அதை சுத்தப்படுத்தி சபா மண்டபத்தில் வைத்து அரச குருவை அழைத்து அதில் அமர்ந்து ஆட்சி செய்வதற்கு நல்ல நாளை குறித்து அந்நாளில் புடைசூழ மங்கள வாத்தியங்கள் முழங்க சிம்மாசனத்தில் அமர்வதற்காக போஜராஜன் முதல் படிக்கட்டில் வலது காலை எடுத்து வைத்தான். அப்பொழுது முப்பத்தி இரண்டு பதுமைகளும் கைகொட்டிச் சிரித்தன. மண்டபத்தில் இருந்த அனைவரும் அரசன் உள்பட வியப்புற்று அசையாமல் இருந்தனர். உடனே அரசன் அழகுமிக்க பதுமைகளை பார்த்து, நீங்கள் கைகொட்டிச் சிரிப்பதற்கு காரணம் என்ன? முதல் படியில் இருந்த வினோதரஞ்சித பதுமை மன்னனே, இது விக்கிரமாதித்த மன்னன் ஆட்சி செய்தது. இதில் நீங்கள் அமர நினைப்பதை நினைத்துதான் சிரித்தோம். விக்கிரமாதித்தன் திறமை மிக்கவர். ஐம்பத்தாறு தேசத்தையும் வென்று அரசர்களும் வணங்கி கப்பம் கட்டிவர். இரண்டாயிரம் ஆண்டுகள் ஆட்சி நடத்தினார். அத்தகைய அறிவு ஆயிரத்தில் ஒரு பங்கேனும் உம்மிடத்தில் இருந்தால்தான் இந்த சிம்மாசனத்தில் நீர் அமர முடியும். இல்லையென்றால் உமக்கு தொல்லையே உண்டாகும் என்றது. விக்கிரமாதித்த மன்னனை பற்றி முழு வரலாற்றையும் எனக்குச் சொல்ல வேண்டும். இதனால் நான் பயனடைவேன் என்றான் போஜராஜன். முனிவர் கொடுத்த ரத்தின பழக்கதை. கோதாவரி நதிக்கரையிலுள்ள பிரதிஷ்டானபுரம் என்ற ஊரை விக்ரமாதித்தன் ஆண்டு வந்தான். ஒரு நாள் காந்திசீலன் முனிவர் வந்து அவனுக்கு ஒரு பழத்தை அளித்து விட்டுச் சென்றார். விக்ரமனும் அதை வாங்கி அதிகாரியிடம் கொடுத்து பத்திரப்படுத்தச் சொன்னான். தினமும் அந்த முனிவர் பழம் கொடுத்தார். ஒரு நாள் எங்கிருந்தோ வந்த குரங்கு அந்த பழத்தை கடித்தது. அப்போது அதிலிருந்த ரத்தினக்கல் கீழே விழுந்தது. உடனே விக்ரமனன் தன் அதிகாரியிடம் அனைத்து பழங்களையும் சோதித்துப் பார்க்கச் சொன்னான். பழங்களைச் சோதித்த அதிகாரி, மன்னா, பழங்கள் உலர்ந்து விட்டன. ஆனால் அவற்றில் விலை உயர்ந்த ரத்தினக்கற்கள் இருக்கின்றன என்றார். மறுநாள் முனிவர் வந்து விக்ரமனிடம் பழம் கொடுத்தார். அவரிடம், சுவாமி, தினமும் ஒரு பழத்தில் ரத்தினக்கற்களை வைத்து தருகிறீர்களே, ஏ என்று கேட்டான். அதற்கு முனிவர், மிகப்பெரிய நன்மையை என் மந்திரத்தால் செய்தாக வேண்டும். இல்லையெனில் பெரும் கேடு ஏற்படும். இதனைச் செய்வதற்கு எனக்கு சுத்தமான வீரன் ஒருவன் வேண்டும். அதற்காகத்தான் உன்னை அணுகினேன் என்றார்.
தன்னால் நன்மை நடக்கப் போவதாக மகிழ்ந்த விக்கிரமன் இதற்கு ஒப்புக்கொண்டான். வரப்போகும் கிருஷ்ணபட்ச சதுர்த்தி என்று மயானத்துக்கு நீ தனியாக வர வேண்டும். விக்கிரமன் சொன்ன நேரத்தில் மயானத்துக்குச் சென்றான். அவனுக்காக காத்திருந்த முனிவர், இங்கிருந்து தென் திசையில் சென்றால் அங்கு ஒற்றை மரத்தில் ஓர் ஆணின் உடல் தொங்கிக் கொண்டிருக்கும். அதை எடுத்துக் கொண்டு வா, நடுவில் ஏதும் பேசக்கூடாது என்றார். மன்னன் தென்திசையை நோக்கி நடந்தான். அங்கு ஒற்றை மாத்தில் ஆணின் உடல் தொங்கிக் கொண்டிருந்தது. மரத்தின் மேல் ஏறி கயிற்றை அறுத்து அந்த உடலை கீழே தள்ளினான். அந்த உடல் அழுதது. அந்த உடலில் உயிர் இருப்பதாக நினைத்து தூக்க முயற்சித்தான். உடனே சிரிக்க ஆரம்பித்தது. ஏன் இப்படி சிரிக்கிறாய் என கேட்டதும் மீண்டும் மரத்தில் தொங்கியது அந்த உடலை. அது வேதாளம் என்பதை உணர்ந்து கொண்ட விக்கிரமன் அதை முதுகில் சுமந்து சென்றான். அப்போது அந்த வேதாளம், மன்னா, நான் ஒரு கதை சொல்கிறேன். கதையின் முடிவைப் பற்றி புதிர் போட்டது. அதற்கு விடை தெரிந்தும் மன்னன் மௌனமாக இருந்தால் தலை வெடித்துவிடும் என்று விக்கிரமனை மிரட்டியது. விக்கிரமன் பதில் கூறினான். பதில் கூறியதும் வேதாளம் மீண்டும் மரத்தில் சென்று தொங்கியது. இப்படியே ஒவ்வொரு கதையாகச் சொல்லி அவனிடம் கேள்விகள் கேட்கும் பதிலு. ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு சகோதரர்களின் கதை. ஒரு ஊரில் ஒரு குடும்பத்தைச் சார்ந்த நான்கு சகோதரர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் வெளியூர் சென்று நல்ல வித்தை கற்று அதன் மூலம் நல்ல சம்பாதிக்க வேண்டும். பிறகு ஓராண்டு கழித்து எல்லோரும் ஓரிடத்தில் சந்திக்க வேண்டும் என்று தீர்மானித்து ஒரு வருஷம் கடந்தது. அவர்கள் குறிப்பிட்ட இடத்தில் ஒன்று கூடினர். மூத்தவன், நான் ஒரு நூதன வித்தியை கற்றுள்ளேன். எந்த ஒரு பொருளையும் அதை ஒரு மனித வடிவத்திற்கு என்னால் மாற்ற முடியும் என்றான். இரண்டாமவன், இது ஆச்சரியமாக இருக்கிறது. நான் கற்ற வித்தை அப்பேற்பட்ட மனித உருவத்திற்கு உயிர் கொடுத்து அதை அசைக்க வைக்க முடியும். மூன்றாம் அவன், அதைவிட ஆச்சரியமானது, அப்படி ஒரு மனித பிறவியை என்னுடைய திறமையால் பேச வைக்க முடியும் என்றான். கடைசியாக நாலாமவன், நீங்கள் கற்றுக்கொண்ட வித்தை போல் எனக்கு ஏதும் தெரியாது. நான் நிறைய பொருள் சம்பாதித்திருக்கிறேன். உங்கள் திறமையால் தோன்றும் ஒரு மனித பிறவிக்கு என்னால் போதிய வசதிகள், உடை, வீடு கொடுத்து காப்பாற்ற முடியும் என்றான். இவ்வாறு அவர்கள் உரையாடிக் கொண்டிருக்கும் போது மூத்தவன் அருகிலிருந்த ஒரு மரத்தின் கிளையை முறித்து தன்னுடைய திறமையால் அதை ஒரு பெண் உருவத்திற்கு மாற்றிவிட்டான். மற்றவரும் இதைக் கண்டு அதிசயித்தனர். அப்போது இரண்டாமவன் அதன் மேல் மந்திரம் ஜபித்து ஜலம் தெளித்தான். அந்த பெண் உருவத்திற்கு உயிர் கொடுத்தான். அந்த அழகான பெண் உருவம் உயிர் பெற்றதனால் அசைய ஆரம்பித்தது. இதைக் கண்ட மூன்றாமவன், இப்போது என்னுடைய திறமையால் அவளை பேச வைக்கிறேன் என்று அவளுடைய காதில் ஒரு மந்திரத்தை ஓதினான். அவள் இனிய குரலில் பேசியதும் அந்த மூவரும் மிகவும் குதூகலமடைந்தனர். அப்போதே அந்த மூவரிடையே சண்டை தொடங்கிவிட்டது. அந்த பெண்ணை கைப்பிடிப்பது யார் என்பது பற்றி விவாதம். மூத்தவன் மனித உருவம் கொடுத்ததால் அவள் தனக்கே உரியவள் என்று வாதிட்டான். இரண்டாமவன் தான் அவளுக்கு உயிர் கொடுத்தால் அவள் அவனுக்கே உரியவள் என்றான். மூன்றாமவன் அவளை பேச வைத்ததால் அவள் அவனுக்குத் தான் சொந்தம் என்று உரிமை கொண்டாடினான். கடைசியாக நனதான் நீங்கள் கற்றுக்கொண்ட வித்தை போல் எனக்கு ஏதும் தெரியாது. நான் நிறைய பொருள் சம்பாதித்திருக்கிறேன். உங்கள் திறமையால் தோன்றும் மனித பிறவிக்கு என்னால் திருப்தியாக வசதிகளுடன் வாழ்வு கொடுக்க முடியும். ஆதலால் அவளை மணந்து வாழ்வதற்கு நான் தான் தகுதி வாய்ந்தவன் என்று கூறினான். இவ்வாறு அந்த கதையை கூறிவிட்டு அந்த வேதாளம் மன்னன் விக்ரமாதித்யனிடம், இந்த நான்கு பேரில் அவளுக்கு உருவம், உயிர், பேசும் திறன் கொடுத்ததால் அவர்கள் தந்தை போல் ஆகின்றனர். ஆதலால் அவர்கள் அவளை மணக்கத் தகுதியற்றவர்கள். நாலாவது சகோதரன் அவளுக்கு வாழ்வளிப்பதற்கு போதுமான செல்வம் இருப்பதால் அவன்தான் அவளை மணம் புரிய தகுதி உள்ளவன் என்றான். மறதியின் காரணமாக மன்னன் மௌனம் காக்கத் தவறி வேதாளத்திற்கு பதில் கூறியதால் அந்த வேதாளம் அவனிடமிருந்து விடுபட்டு மீண்டும் மரத்தில் ஏறிவிட்டது. விக்கிரமாதித்தன் மீது ஏறிக்கொண்டு கட்டி பெரும் போராட்டத்திற்குப் பிறகு வசமாகப் பிடித்துக் கொண்டான். கோளில் வேதாளத்தை சுமந்தபடி குகையை விட்டு நடக்கத் தொடங்கினான். அவனது பராக்கிரமத்தை பார்த்து வியந்தாலும் வேதாளம்தான் தப்பித்துக் கொள்வதற்கு வழி தேடிய வண்ணமே இருந்தது. அதனால் வேதாளம் மீண்டும் ஒரு கதையை விக்கிரமாதித்தனுக்குச் சொல்லத் துவங்கியது. மூன்று அழகிய ராணிகளின் கதை. அரசர் ஒருவருக்கு மூன்று அழகிய ராணிகள் இருந்தனர். ஒரு நாள் மன்னரும் முதல் ராணியும் அரண்மனை பூங்காவில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது அருமையான தென்றல் காற்றும் வீசிக் கொண்டிருந்தது. தென்றல் காற்றால் ஆடிய ஒரு அழகிய மலர் ராணியின் கையின் மீது விழுந்தது. வலியால் ராணி துடித்தாள். இதை பார்த்த மன்னர் பயந்து போனார். ராணியை அறைக்குப் போய் ஓய்வெடுக்கச் சொல்லிவிட்டார். மெல்லிய பூ விழுந்த இடம் மிகவும் சிவந்து போயிருந்தது. ஒரு மலர் விழுந்ததால் கை சிவந்து போகுமா என குழம்பி போனார். ராணியை அறைக்குப் போய் ஓய்வெடுக்கச் சொல்லிவிட்டார். மன்னர் தனது இரண்டாவது மனைவியுடன் ஜன்னல் ஓரமாக அமர்ந்து பேசிக்கொண்டு இருந்தார். அப்போது ஜன்னலின் திரைச்சீலை விலகியது. ராணி திடீரென சப்தமிட்டு, இந்த நிலவின் ஒளி என்னை சுட்டி எரிக்கிறது என்றாள். மன்னருக்கு ஒன்றும் புரியவில்லை. திகைத்துப் போனார் என்றார். ராணியின் முகம் முழுவதும் நிலவின் ஒளிபட்டு கொப்பளங்கள் உண்டாகிப் போனது. மன்னர் தனது அறைக்கு அழைத்து சென்று ஓய்வெடுக்கச் செய்தார். மற்றொரு நாள் தனது மூன்றாவது மனைவியுடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார். அப்போது ராணிக்கு தூரத்தில் யாரோ அரிசியை உரலில் போட்டு இடிக்கும் ஓசை கேட்டது. திடீரென அலறத் துவங்கினாள். இந்த சத்தத்தை கேட்க முடியவில்லை. தயவு செய்து யாராவது நிறுத்தச் சொல்லுங்கள், என் தலை வெடித்துவிடும் போலிருக்கிறது என்று கூறிக்கொண்டே மயங்கி விழுந்து விட்டாள். அவளது கைகளும் முகமும் வேதனை தாங்காமல் சிவந்துவிட்டது. மன்னர் ராணியை பத்திரமாக அவளது அறையில் உறங்கச் செய்தான்.
இந்த மூன்று ராணிகளில் யார் மிகவும் மென்மையானவள்? உடலை தீண்டாத சப்தம் கேட்டதற்கே மூன்றாவது ராணியின் உடல் சிவந்து போனது. மூன்றாவது ராணிதான் மிகவும் மென்மையானவள் என்றான் விக்கிரமாதித்தன். பிராமணன் அக்னிசுவாமியின் கதை. யமுனை நதிக்கரையில் பிரம்மஸ்தலத்தில் அக்னிசுவாமி வேதங்கள் அறிந்த பிராமணன் ஆவான். அவருக்கு மந்தாரவதி என்னும் அழகிய மகள் இருந்தாள். பிரம்மனை பார்த்து வியக்கும் அழகான பெண், பார்ப்பவர்கள் எல்லாம் காதல் கொள்வார்கள். அத்தனை அழகு. அவள் இளம் பருவத்தை அடைந்தாள். அவளுக்கு எல்லா அம்சங்களும் நிறைந்த மூன்று பிராமண இளைஞர்கள் வந்து சேர்ந்தார்கள். அந்த மூன்று பேரும் அந்த பெண்ணை தனக்கே மணம் செய்து கொடுக்குமாறு அவளது தந்தையை கேட்டனர். அவளை வேறு யாருக்காவது கொடுத்தால் தன் உயிரையே விட்டுவிடுவதாக கூறியதால் அவளது தந்தை யாருக்கும் அவளை மணமுடிக்காமல் இருந்தான். இந்த நிலையில் அந்த பெண்ணுக்கு திடீரென நோய் தாக்கி முடியாமல் இறந்தும் போனாள். இந்த நிலையில் அந்த மூன்று இளைஞர்களும் மிகவும் துக்கமும் அடைந்தனர். அவள் உடல் சுடுகாட்டில் தகனம் செய்யப்பட்டது. அம்மூவருள் ஒருவன் சுடுகாட்டிலேயே தங்கிவிட்டான். மற்றொருவன் அவள் மீதுள்ள பாசத்தால் அவளது அஸ்திகளை எடுத்துக்கொண்டு கங்கையில் கரைக்கப் போனான். மூன்றாமவனோ துறவியாக போகத் துவங்கினான். இப்படி இருந்த மூன்றாமவன் ஒரு நாள் ஒரு ரிஷியின் வீட்டில் சாப்பிடச் சென்றான். அந்த நேரத்தில் அந்த ரிஷியின் வீட்டில் விளையாடிக் கொண்டிருந்த குழந்தை நெருப்புக்குள் விழுந்து உடல் கருகி சாம்பலானது. குழந்தையின் தாய் கதறி அழத் தொடங்கினாள்.
அப்போது ரிஷி இருவரையும் சமாதானப்படுத்தினார். நான் அவனை பிழைக்க வைத்து விடுவேன், கவலை வேண்டாம் என்றார். அப்போது அவர் சஞ்சீவி மந்திரங்கள் சொன்னவாறே ஒரு பிடி மண்ணெடுத்து குழந்தை எரிந்த சாம்பல் மீது வீசினார். அந்த ரிஷியும் அந்த மந்திரங்களை கற்றுக் கொடுத்தார். மந்திரங்களை கற்றுக்கொண்டவன் மந்திரவதியை தகனம் செய்த இடத்திற்கு வந்தான். அங்கே இன்னொருவன் சாம்பல் மீது படுத்துக்கொண்டு உடனே வலையே நினைத்துக் கொண்டிருந்தான். அவளை உயிருடன் வரவழைக்கிறேன் என்று கூறினான். பின் சாம்பல் மீது இருந்தவனை விலகச் சொன்னான்.
இருவரும் அவனுக்கு விலகி வழிவிட்டனர். பிறகு சில மந்திரங்களைச் சொல்லி ஒரு பிடி மண் எடுத்து மந்தாரவதியின் சாம்பலில் போட்டான். எல்லோரும் வியக்கும் வண்ணம் மந்தாரவதி உயிருடன் எழுந்து நின்றாள். தாழ் முடியாத மயல் கொண்டனர். பின் மூவரும் தன்னைத்தான் இவள் மணக்க வேண்டும் என்றனர். என் மந்திரத்தால் தானே இவள் பிழைத்தாள், அதனால் இவள் எனக்குத்தான் சொந்தம் என்றான். மற்றவனலே அவளது அஸ்தியை கங்கையில் கரைத்தவன் நான், அதனால் அவள் எனக்குத்தான் சொந்தம் என்றான். இன்னொருவன் அவளது சாம்பலிலேயே படுத்துறங்கி பத்திரமாக பாதுகாத்ததால் அவள் எனக்கே சொந்தம் என்றான். மந்திர வலிமையால் உயிர் கொடுத்தவன் ஈமக்கடன் செய்த மகனாவான். அவள் மீது உள்ள ஆசையால் சாம்பலை விட்டு பிரியாமல் மயானத்திலேயே தங்கித் தழுவிக் கிடந்தவனே அவள் புருஷனாவான் என்றான்.